பாராளுமன்ற உறுப்பினர் எம்பிபி உறுப்பினர் அவர்கள் இந்த இளைஞருடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் தொடர்பாக கொண்டு வந்த இந்த பிரேரணையை நான் உண்மையாகவே ஆமோதிக்கிறேன் மிகவும் நன்றி இந்த மாதிரியான ஒரு இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கு நீங்கள் ஒரு பிரேரணையை கொண்டு வந்ததுக்கு ஆனால் கவலையோடு சில விடயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஐந்தா ஏழா எட்டாம் மாதம் பதினெட்டாம் திகதி முதன் முதலாக எங்களுடைய பெண்கள் படை ஆரம்பிக்கப்பட்டது ஆகவே அந்த காலத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக இளைஞர்களுடைய எதிர்காலம் தமிழ் சிங்கள முஸ்லீம் மக்களுடைய எதிர்காலம் வந்து இளைஞருடைய எதிர்காலம் இல்லாமல் போயிருக்கின்றது உங்களுக்கு முக்கியமாக நான் ஞாபகப்படுத்த வேண்டும் என்ன படியம் என்றால் வடக்கு கிழக்கிலே உட்பட மொத்தம் பதினாலாயிரத்தி எண்ணூறு நியமனங்கள் இளைஞர்கள் பட்டதாரிகளுக்குரிய நியமனம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரணிலுடைய அரசாங்க காலத்திலே டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அபிவிரு அபிவிருத்தி உத்தியோகராக வழங்கப்பட்டிருந்தது இது ஒரு அரசியல் ரீதியான நியமனம் என்பது உங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும் அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த இளைஞர்களுடைய அந்த அப்பாயின்மெண்ட் அபிவிருத்தி உத்தியோகத்தராக இருந்த அந்த அப்பாயின்மெண்ட் வந்து அதன் பிறகு பாடசாலை கல்வி ஆசிரியர்களாக ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உங்களுடைய அரசாங்கத்தை குற்றம் சாட்டவில்லை ரெண்டாயிரத்து இருபத்ரெண்டாம் ஆண்டு அது மாற்றி கொடுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு என்று நினைக்கிறேன் இருபத்தொண்டிலிருந்து இருபத்தைந்து வரைக்கும் அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தராக உள்வாங்கப்பட்ட இளைஞர்கள் அதன் பிறகு ஐந்து வருடங்கள் பாடசாலைகளிலே ஆசிரியர்களாக பணியாற்றி இருக்கிறார்கள் அன்றைய தினங்களில் ஜனாதிபதி அன்றகுமார் நாயக்க அவர்கள் இதே கதிரையில் என்று நினைக்கிறேன் இருந்து கொண்டு சொன்னார் இளைஞர்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் கூடாது அவர்களுக்கு இப்போது ஆசிரியர்கள் தேவை இருப்பதால் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸை ஆசிரியர்களாக மாற்றவும் என்று இதே இடத்திலே என்று நினைக்கிறேன் ஆனால் இன்று உங்களுடைய அரசாங்கம் வந்ததன் பிறகு அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்களாக இணைக்கப்பட்டவர்கள் மறுபடியும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாகவும் அதே நேரம் அரசாங்கத்து வேலைகளில் இருந்து பின்பாக்கப்படுவதாகவும் எனக்கு நேற்றைய முன்தின தினம் எனக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது இது நான் எப்படி வழங்குகிறேன் என்றால் ஒரு காலத்திலே உங்களுடைய இந்த ஜேவிபி எனப்படுகின்ற ஒரு அமைப்பு என்பிபி என்படுகின்ற அமைப்பு வந்து தொழிற்சங்கங்களூடாக வளர்ந்தது அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் தான் உங்களுடைய அமைப்பு வளர்ந்தது ஆனால் வளர்ந்து இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தொம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்திருக்கிற நீங்கள் மறுபடியும் அதே இளைஞர்களுடைய எதிர்காலத்தை இல்லாமல் பண்ணியிருக்கிறீர்கள் இன்னொரு விடயத்தையும் சொல்லுகிறேன் நீங்கள் அந்த தபால் ஊழியர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் தொடர்பான பிரச்சனை இளைஞர்களுடைய பிரச்சனையை பார்ப்போம் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் கொண்டு வருவதிலே நானும் நீங்களும் ஒரே எண்ணத்தில் இருக்கிறோம் அது கட்டாயம் கொண்டு வர வேண்டும் ஆனால் உங்களால் ஒரு வைத்திய ஊழியர்களை வைத்திய ஒருவருக்கு இங்கப்படின்ற கொண்டு வர முடியுமா கொண்டு வர முடியாது ஏனென்றால் நான் நேரடியாக சொல்கிறேன் நான் உட்பட எங்களுடைய பா எங்களுடைய வைத்தியர்கள் அனைவருமே நாலு அல்லது ஆறு தியாலம் ஓவர் டைம் எழுதுகிறார்கள் பிரைவேட்டில் இருந்து கொண்டு அதை உங்களால் உங்களுக்கூடிய முதுவேலம் இருந்தால் உங்களால் அதை மாற்ற முடியாது ஆனால் நான் உங்களை கேட்குறேன் நூற்றி ஐம்பத்தி பேர் இருக்கிறீர்கள் நீங்கள் அதை கொண்டு வந்தால் உங்களுடைய அரசாங்கம் பாதிக்கப்படும் ஆகவே அந்த சட்டம் மூலத்தை நான் கொண்டு வருகிறேன் அந்த ஃபிங்கர் பிரிண்டை நாங்கள் வைத்தியர்கள் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் சகலை இவன் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஃபிங்கர் பிரிண்ட் கொண்டு வர வேணுமென்று நான் நினைக்கிறேன் ஏனென்றால் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் அம்மையே சிங்களிக்கேண்ணா